வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில் லெவல்லேருந்து லிண்டல் காங்கிரீட் வரைக்கும் என்னென்ன கவனிக்கணும் அப்படிங்கிறதையும், லிண்டல் அப்படின்னா என்ன, என்ன ட டைப் ஆஃப் லிண்டல் வந்து நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து லிண்டல் அப்படின்னா என்னென்னு என்னென்னு பார்த்தோம்னா, நம்ம வாசக்கால் அருகால் ஜன்னல், அதுக்கு மேலே உள்ள பிரிக் ஒர்க் லோடு வந்து வாசக்கால்லையும் ஜன்னல்லையும் இறங்காமல் டி லோடை வந்து ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்காக போடக்கூடிய ஒரு பீம் தான் லிண்டல் அப்படின்னு சொல்கிறோம். இதில் வந்து ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து Cut Lintel, இன்னொன்று வந்து த்ரூ லிண்டல்னு சொல்லுவோம். Cut Lintel அப்படிங்கிறது எங்கே போடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மலாக வந்து ஒரு ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. ஸ்லாபு, பீமு, காலமு, அதுக்கப்புறம் ஃபூட்டிங், இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம twenty one days form work பிரித்ததுக்கப்புறம் பிரிக் ஒர்க்கு பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி டைப்பு உள்ள ஸ்ட்ரக்சருக்கெல்லாம் நம்ம வந்து Cut Lintel பயன்படுத்திக்கலாம். ஏன்னா அதில் வந்து லோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து நம்மளுக்கு கீழே பூமியில் இறங்கிரும். ஸ்லாப் லோடு, பீம் லோடு எல்லாமே இறங்கிரும். நம்மளுக்கு அந்த லிண்டலுக்கு மேலே உள்ள பிரிக் ஒர்க் லோடு, அதாவது ஒரு ரெண்டரை அடி இந்த மாதிரி தான் இருக்கும். பீம் போட்டு ரெண்டரை அடி ரெண்டு அடி இந்த மாதிரி பிரிக் ஒர்க் இருக்குது அப்படின்னா, அந்த பிரிக் ஒர்க் லோடு வந்து நம்மளுக்கு ஒரு ஒரு பத்தடி பாந்து இருக்குது அப்படின்னா ஒரு இரநூத்தி நாற்பது கல் அந்த மாதிரி தான் பிடிக்கும். ஒரு கல்லுக்கு மூணு கிலோ அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு அரை டன்னு, அறநூறு கேஜி இந்த மாதிரி தான் லோடு வரும். அந்த லோடு வந்து தாங்கிறதுக்கு அந்த Cut Lintel போதுமானது. பியரிங் வந்து இப்போ மூணு அடி ஜன்னல் மூ வைக்கிறோம் அப்படின்னா பக்கத்துக்கு ஒம்பது இன்ச்சு ஒம்பது இன்ச்சு வச்சு நாலரை அடிக்கு லிண்டல் போட்டாவே போதும். அந்த அந்த லோடை வந்து அது கேரி பண்ணிக்கும். அதுவே வந்து நம்ம லோட் பியரிங் ஸ்ட்ரக்சராக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, அது வந்து நம்ம கீழேருந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா செ பீம் போட்டு செங்கக்கல் கட்டி அதுக்கு மேலே வந்து நம்ம லிண்டல் போட்டு அதுக்கு மேலே பிரிக் ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஸ்லாப் மூடுவோம். அப்படி மூடுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஸ்லாபோட வெயிட்டு டைரெக்டாக செங்கல் சுவரில் இறங்குறனால அதில் வந்து லோடு அதிகமாகும். அதனால் லோட் பியரிங் ஸ்ட்ரக்சரில் நம்ம போடக்கூடிய லிண்டல் வந்து Through Lintel போடுறது பெஸ்ட்டு. Through Lintel போடுறப்ப நம்மளுக்கு வந்து அது ஒரு ஃபிக்ஸ்டு பீம் மாதிரி ஆக்ட் ஆகும். நம்ம காலத்தில் வந்து ரெண்டு காலத்துலேயும் அந்த பீமை வந்து லிண்டலில் வந்து டைஅப் பண்ணுவோம். டைஅப் பண்ணுறப்ப அது வந்து ஒரு ஃபிக்ஸ்டு பீம் மாதிரி ஆக்ட் ஆகும். நீங்கள் வந்து நார்மலாக அந்த ஜன்னல்லேருந்து பியரிங் மட்டும் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த லிண்டல் வந்து சிம்பிளி சப்போர்ட்டடாக இருக்கும். இப்போ ஃபிக்ஸ்டு பீமில் வரக்கூடிய டிஃப்ளெக்ஷன் அப்படிங்கிறது அஞ்சு மடங்கு வந்து சிம்பிளி சப்போர்ட்டடோட கம்பேர் பண்ணுறப்ப கம்மியாக இருக்கும். அதனால் நம்ம வந்து அந்த இடத்துல Through Lintel தான் போடுறது பெஸ்ட்டான ஆப்ஷன். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம் எந்த மாதிரி வந்து சில் லெவல்லேருந்து லிண்டல் வரைக்கும் கொண்டு போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ ஆல்ரெடி எல்லாமே சில் காங்கிரீட் வரைக்கும் போட்ட வீடியோ நான் உங்களுக்கு அனுப்பியிருப்பேன். இன்றைக்கி வந்து இந்த கிச்சனில் உள்ள சில் காங்கிரீட் போட போகிறோம். இதில் கிச்சனில் மட்டும் நம்ம சில் லெவல் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஒம்பது அங்கலம் பாட்டம் வச்சு மூணு இன்ச்சு காங்கிரீட்டோட சேர்த்து நாலு அடி டாப் மட்டும் வந்து விழுவோம். இது எதுக்காக இதில் மட்டும் நாலு அடியில் நம்ம சில் லெவல் வருது அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம மழை பெஞ்சால் தண்ணி சாரல் உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக கிச்சனில் மட்டும் நம்ம கொஞ்சம் சில் லெவலை வந்து மேலே வச்சு கட்டிடுவோம். இதில் வர்ற விண்டோவும் வந்து மூணுக்கு மூணு சைஸ் தான் வைப்போம்.
இப்போ இது காங்கிரீட்டு போட்டுட்ருக்காங்க. இது போட்டதுக்கப்புறம் நம்ம எல்லா எல்லா இதுலேயுமே வந்து ஜன்னல் வந்து மார்க் பண்ணி கொடுத்துட்டோம். மூணு அடி ஒரு இன்ச்சு அந்த மாதிரி மார்க் பண்ணி கொடுத்துட்டோம். பெரிய பெரிய ஜன்னலாக இருந்துச்சு அப்படின்னா, நாலு அடி ஜன்னலாக இருந்துச்சுன்னா ஒரு இன்ச்சு அதிகமாக வச்சு, ஒரு இன்ச்சு இல்லை ஒன்றரை இன்ச்சு அதிகமாக வச்சு மார்க் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்காக கல் கட்டிடுவாங்க. டோட்டலாக வந்து இது மொத்தம் வந்து பதினாலு கல் அந்த சில் லெவல்லேருந்து பிடிக்குது. இதில் டாப்பில் வந்து குத்துக்கல் வர்ற மாதிரி கட்ட சொல்லியிருக்கோம். இதில் நம்ம லிண்டலுக்கு வரைக்கும் நம்ம பண்ணக்கூடிய பிரிக் ஒர்க்கு வந்து கீழேருந்து பில்லர்லேருந்து வரைகிட்டு டாப்பில் குத்துக்கல் வர்ற மாதிரி இதில் கல் வச்சு கட்டுவாங்க. இதில் யூஸ் பண்ணுற அந்த சிமெண்ட் மார்ட்டரோட கல கல விகிதம் பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு அஞ்சு அப்படிங்கிற மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. ஃபுல்லாக கல் கட்டிட்டு இது மாதிரி நல்லா மட்டப்பழையா வச்சு நல்லா கோடு போட்டு விட்டுறணும். இது ஹரிசாண்டலாகவும் போட்டு வெர்டிக்கலாகவும் போட்டால் இன்னும் நல்லது. போட்டு இது மாதிரி விளக்கு மாற்ற வச்சு கூட்டி கொடுத்துட்டா கொஞ்சம் ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ டாப்பில் வந்து நம்ம நிலம் வந்து இதில் எட்டரை அடி பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு மேலே வந்து ஒரு ஸ்லாப் மாதிரி வருது. ஸ்லாப் மாதிரி இழுத்து விட போகிறோம். இங்கேயும் ஒரு பீமு, இங்கேயும் ஒரு பீம் வந்து நெத்தி புட்டில் ஒரு பீமு இது மாதிரி போட போகிறோம். இப்போ இந்த கார் பார்க்கிங் ஏரியா எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ரெண்டையும் டைஅப் பண்ணி ஒரு பீமு, இங்கிட்டு டைஅப் பண்ணி ஒரு பீமு, வெளியில் சன்சைடு வந்து ஒரு டூ ஃபீட்டுக்கு இழுத்து விட்றோம். அதே மாதிரி மேலே ரைஸ் பண்ணி இந்த சன்சைடு வந்து இழுத்து விட்றோம். இப்போ ஏழு அடி மட்டத்தில் பீம் மட்டும் போடுறோம். மழை தண்ணி வந்துச்சுன்னா அதில் சாரல் அடிக்காமல் இருக்கிறதுக்காக. இது ஒரு விண்டோ, இது ஒரு விண்டோ, ரெண்டு விண்டோ வந்து ஹாலில் வருது. இது வந்து சோஃபா செட்டு, இங்கே டிவி யூனிட்டு. அடுத்து இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸில் ஒரு ஆர்ச் மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இந்த லிண்டல்லே வந்து சென்ட்ரிங் ஆர்ச் மாதிரி வளைச்சி பொய்க்கல் வச்சு கட்டினதுக்கப்புறம் ஆர்ச் மாதிரி வளைச்சி கட்டின்னு அடிச்சிருவாங்க. இதில் வந்து ஸ்டேர் கேஸ் வந்து மார்க் பண்ணி கொடுத்தோம், அதுக்காக அடிச்சிட்டாங்க. ஹைட் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபைவ் ஃபீட்டில் வந்து அதோட மிட் லேண்டிங் ஏரியா வந்து வரும். நம்மளுக்கு டெப்த்து வந்து ஆறு இன்ச்சு, வித்து வந்து பத்தரை இன்ச்சு வச்சு ஃபுல்லாகவே காங்கிரீட் படி பிளான் பண்ணியிருக்கோம். இதில் வந்து லேண்டிங்லேருந்து மறுபடியும் மேலே ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு ஏறும். இது வந்து பேக் சைடு டோர் ஓப்பனிங். இது மேலே லிண்டல், இந்த லிண்டல் ரெண்டும் ஜாயின் பண்ணி மேலே சன் சைடு மாதிரி வருது. டூ ஃபீட்டு வெளியில் சன் சைடோட வித்து இழுத்துருவோம். கீழே வந்து கிச்சன் பிளாட்ஃபார்மு, இதில் வந்து டாய்லெட்டு லோ ரூஃபு. இப்படி வந்தோம்னா இது வந்து மாஸ்டர் பெட்ரூமு. இதில் ஒரு லாஃப்ட் வருது. இங்கே ஒரு டிவி யூனிட்டு, இந்த இடத்துல ஒரு டிவி யூனிட்டு. இப்போ வந்து உள்ள டாய்லெட்டு, டாய்லெட் பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸாஸ்ட் வச்சுருக்கோம் அந்த வாடகத்தை வெளியில் போகிறதுக்கு. அப்புறம் ஒரு சின்ன ஒரு வெண்டிலேட்டர் வச்சுருக்கோம். இவ்வளோதான். இது எல்லாமே வந்து நம்ம பிரிக் ஒர்க் வந்து செவன் ஃபீட் வரைக்கும் சில் லெவல்லேருந்து செவன் ஃபீட் வரைக்கும் ரைஸ் பண்ணியிருக்கோம்.
இதில் வந்து நம்ம இந்த லிண்டலோட திக்னஸ் பார்த்திங்க அப்படின்னா நூறுலேருந்து நூற்றம்பது எம்எம் வரைக்கும் ஸ்டாண்டர்டாக போடுவோம் போடலாம். மேக்ஸிமம் வந்து ஒன் ஃபீட்டு நைன் இன்ச்சு இந்த மாதிரியெல்லாம் பீம் போட்டாங்க அப்படின்னா நம்ம ஸ்லாபில் வந்து அதோட பீம் டெப்த்தை வந்து குறைச்சிக்கலாம். ஆனால் லிண்டலில் தான் ஒரு அடி டி பீம் போட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி ஸ்லாப் வந்து எம் மொட்டை ஸ்லாபாக போடக்கூடாது. அட்லீஸ்ட் ஒரு கன்சீல்டு பீமாவது நம்ம ப்ரொவைட் பண்ணணும். இதில் படிக்கட்டு சென்ட்ரிங் அடிக்கிறாங்க. இப்போ லிண்டல் வந்து சென்ட்ரிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த காங்கிரீட் படி பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் நம்ம வித்து டெப்த்து வந்து கரெக்டாக பார்த்து மார்க் பண்ணி கொடுத்தாச்சு. அது டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இப்போ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா வித்து வந்து கரெக்டாக பத்தரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி கொடுத்துருக்கோம். டெப்த்து கரெக்டாக ஆறு இன்ச்சு விழுகிற மாதிரி நம்ம டாப்பு வந்து கரெக்டாக அஞ்சு அடியில் வந்து நம்மளுக்கு மிட் லேண்டிங் வந்துடும். ஃபுல்லாகவே அந்த பத்தரை இன்ச்சுக்கு பலகை அடைச்சி அந்த கீ பாட்டம் பலகைக்காக அதை அப்படியே எலக்ட்ரிக்கல் பாயிண்ட் வந்து வச்சிடணும். படிக்கட்டில் எங்கெங்கே லைட் வருதோ அதுக்கு ஒரு ஜங்ஷன் வச்சு விட்றணும். இப்போ அது காங்கிரீட்டு போட்டுட்டாங்க. காங்கிரீட் போடுறப்ப கரெக்டாக வந்து அந்த லெவலுக்கு பலகை டாப் லெவலுக்காக பாட்டம் லெவலுக்காக காங்கிரீட் மட்டமாக போட்டிருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணிக்கணும்.
நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.